குழு சொல்லி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அமைதியாக இருந்த மணிப்பூர் மீண்டும் பற்றி எரிகிறது. அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரதமர் மணிப்பூர் செல்ல வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை என்று ராகுல் காந்தி தெரிவிக்கிறார். காங்கிரஸ் கட்சி சொல்றாங்க, பாஜக டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் மணிப்பூர்ல பாஜக ஆட்சி, மத்தியிலும் பாஜக ஆட்சி, இரண்டிலும் பாஜக ஆட்சி இருந்து மணிப்பூர் பற்றி எரிகிறதே, அமைதி இல்லையே, ஏன் அமைதியை கொண்டு வர அரசு முயற்சிக்கவில்லை என்று காங்கிரஸ் விமர்சனத்தை அடுக்கிக் கொண்டிருக்க, ஆளும் கட்சியினர் அதாவது அரசு என்ன சொல்கிறது என்றால், இல்லை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு கட்டுக்குள்ள கொண்டு வரோம், போராட்டக்கார் யார் ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய கும்பலுக்கும் சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கும் மோதலே ஏற்பட்டது, உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு, நாங்கள் எங்களால் முடிந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறோம், கூடிய விரைவில் மணிப்பூரில் அமைதி திரும்பும் என்று அரசு தரப்பில் சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டக்காரர்கள் இருபத்தி நான்கு மணி நேர கெடு விதித்திருக்கும் காரணத்தினாலும் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் வீட்டுகளை குறிவைத்து தாக்கி வரும் சம்பவம் அங்கே மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்ல, வழிபாட்டு தலங்களின் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இரண்டு சர்ச்சுகள் சூறையாடப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. இது தவிர்த்து ஒரு சில வீடுகளையும் அடித்து நொறுக்கி தீ வைக்கும் சம்பவங்களும் சமீப காலத்தில் மணிப்பூரில் அரங்கேறி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்ல, அங்கே பல இடங்களில் இன்டர்நெட்டுக்கு தடை விதித்திருக்கிறார்கள், வன்முறை பரவிவிடக்கூடாது என்பதற்காக என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.